ஒரு காலத்தில் மலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் எல்லையில் பழமையான ஒரு அம்மன் கோயில் இருந்தது. அந்த கோயில் மிகச் சிறியது, ஆனால் அதில் இருந்த சக்தி அளவிட முடியாதது. அந்த ஊர் மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இந்த அம்மன் உண்மையான பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டாள். அந்த ஊரில் காவேரி என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் ஏழை, ஆனால் அவள் இதயம் தூய்மையானது. தினமும் அதிகாலை எழுந்து வீட்டு வேலை முடித்துவிட்டு அம்மன் கோயிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி மலர் வைத்து அமைதியாக பிரார்த்தனை செய்வாள். காவேரியின் வாழ்க்கை எளிதல்ல. கணவன் நோயால் படுக்கையிலிருந்தான். பணம் இல்லே, உறவுகள் உதவவில்லை. ஆனால் அவள் நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் குறையவில்லை. ஒருநாள் அந்த கிராமத்தில் பெரும் பேரிடர் வந்தது. மழை பெய்யவில்லை. வயல்கள் வறண்டன. மக்கள் பயத்தில் வாழ்ந்தார்கள். சிலர் கோயிலுக்கே வருவதை நிறுத்தினார்கள். எங்கே உன் அம்மன் என்று சிலர் கேலி செய்தார்கள். ஆனால் காவேரி மட்டும் கோயிலை விட்டு விலகவில்லை. ஒரு இரவு அவள் கோயிலில் அமர்ந்து அழுதபடி பிரார்த்தனை செய்தாள். அப்போது திடீரென்று கோயிலில் இருந்த விளக்கு காற்றில்லாமலே அசைந்தது. மணியோசை மெதுவாக கேட்டது. ஒரு பெண் குரல் ஒலித்தது, பயப்படாதே மகளே, நீ என்னை நம்பியாய், இப்போது என் நேரம். அடுத்த நாள் காலை கருமேகங்கள் வானத்தை மூடின. இடியுடன் மழை பெய்தது. வறண்ட நிலம் உயிர் பெற்றது. மக்கள் அதிசயத்தில் நின்றார்கள். ஆனால் அதைவிட பெரிய அதிசயம் நடந்தது. காவேரியின் கணவன் பல மாதங்களுக்குப் பிறகு படுக்கையிலிருந்து எழுந்தான். உடலில் சக்தி வந்தது. மருத்துவரே ஆச்சரியப்பட்டார். மக்கள் புரிந்து கொண்டார்கள், அம்மன் அருள் சத்தமாக வராது, ஆனால் சரியான நேரத்தில் உயிரை காப்பாற்றும். அந்த நாளிலிருந்து அந்த கிராமத்தில் அம்மன் கோயில் சிறியதாக இல்லை, அது நம்பிக்கையின் கோயில் ஆனது. காவேரி இன்று கூட சொல்லுவாள், அம்மனை நம்பு, அவள் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டாள்.